Hello, hi, welcome to Behind the Secrets channel. இன்றைக்கி நாம் வந்து ஒரு திரை விமர்சனத்தை பற்றி பார்க்கலாம். லைக் என்னென்னா, கொட்டுக்காளின்னு ஒரு படம் வந்தது. அதை வந்து எல்லாருக்குமே பிடிச்சதா அப்படின்னா இல்லை, யாருக்குமே பெருசாக பிடிக்கலை. நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது. ஸோ அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை நான் பார்த்தேன். ஒரு விஷயம், அந்த படத்தை ரசிக்கணுன்னா முதல்ல அந்த படத்தை மேலே ஒரு லேயர் மட்டும் இருக்கும். அதாவது அந்த கதைப்படி ஒரு பெண் வந்து பேய் பிடிக்கப்பட்டிருக்குது அல்லது மந்திரமாயம் வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி அதை எடுக்கிறதுக்கு ஒரு ட்ராவல். அந்த ட்ராவலில் என்ன நடக்குது, ஒன்லி ட்ராவல் தான். அந்த ட்ராவலில் நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா 3 முறை வண்டி ஆஃப் ஆகும், 3 முறை கயிறு போட்டு ஆரம்பிப்பார். நடுவில் சின்ன சின்ன சங்கதிகள், கடைசியாக போய் அந்த மந்திரவாதிக்கிட்ட நின்று இவங்க முறை வரும்பொழுது கூப்பிடுவாங்க, அதோட பட முடியும். ஸோ இது ஒரு லேயர். அதாவது கதைக்குள் கதை சொல்லும் யுக்தின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த கதைக்குள் கதை சொல்லும் யுக்தியை தான் வந்து இந்த டைரக்டர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ கொட்டுக்காளியை நீங்கள் டீகோடு பண்ணிங்கன்னா அந்த படத்தில் இருக்க இன்னொரு லேயர் தெரியும். அதுதான் அந்த படத்துடைய மூலநாதம். நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய வந்து ஒரு முரட்டுத்தனமாக காட்டியிருப்பாங்க. தன்னுடைய சகோதரியவை அடிப்பார். ஆனால் சகோதரி திரும்ப கோபம் கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவரை பற்றி தெரியும். என்ன காரணம்னா, அவர் கதாநாயகி மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு அபாரமான காதல். அந்த காதல் தான் மேலே இல்லை அப்படின்னு தெரிய வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷன். அந்த அன்புக்கு தான் தகுதி இல்லாதவனாக போயிட்டோனுங்கிற கோபம். ஆனாலும் அவர் மேலே வச்சிருக்க அன்புக்காக அந்த பிள்ளைய வந்து அவர் வந்து சரி பண்ண கூட்டிகிட்டு போவார். ஒரு வேளை எல்லாம் சொல்கிற மாதிரி மந்திரமாயம் வச்சுட்டாங்களோ, அதை எடுத்தால் தான் மேலே அவளுக்கு வந்து பரிவு வருமோ அப்படின்னு நினச்சிட்டு அவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு போகும்பொழுது தான் நடக்கக்கூடிய சங்கதிகள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹீரோயினை காட்டும் பொழுது ஒரு சேவலை காட்டுவாங்க. அந்த சேவல் காலில் ஒரு கயிறு கட்டியிருக்கும். அந்த கயிறு ஒரு கல்லில் கட்டியிருக்கும். அது வந்து வெளியில் போய் கூவும். அதோட சேவலோட இயல்பு என்னென்னா, வெளியில் போய் அதோட டெரிட்டரியை பாதுகாத்துறதுக்காக வெளியில் போய் ஒரு உயரமான இடத்துல நின்று கூவும், கொக்கரக்கோன்னு கூவும். ஆனால் அதை அப்படி செய்ய விடாமல் ஒரு கல்லில் கட்டி வச்சுருப்பாங்க. அது வந்து வெளியில் போக வெளியில் போக முயற்சி பண்ணும். ஹீரோயினை காட்டுவாங்க, அந்த கோழியை காட்டுவாங்க. Which means தான் சுதந்திரமாக போய் தன்னுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறவளை கட்டி போட்டிருக்காங்க. ஒரு சமூக கட்டுப்பாடு அங்கே இருக்குங்கிறத அதில் காட்டுவாங்க. அப்பவும் அதை மீறி உடச்சி வெளியில் போகும்பொழுது 4 பேர் வந்து சுற்றி அந்த கோழிக்கு சொந்தக்காரங்க அதை பிடிச்சு கொண்டு போவாங்க. இப்படியா போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு காளை நடு ரோட்டில் மறித்து நிற்கும், வண்டி நிற்கும். இவங்க வந்து அந்த ஓனர்கிட்ட போய் கேட்பாங்க. அவர் ஒரு சின்ன பிள்ளை அனுப்புவார். அந்த சின்ன பிள்ளை வந்து ரொம்ப சாதாரணமாக அந்த காளையை இழுத்துட்டு போயிடுவார். அதுக்கு முன்னாடி அதை அடக்க போகிற, அதை தள்ளி நிற்க சொல்ல போகிறவங்க எல்லாத்தையுமே அது வந்து மிரட்டும். அடங்காத அந்த காளையை ஒரு சின்ன குழந்தை வந்து அடக்கி கூட்டிகிட்டு போவாள். கூட்டிகிட்டு போகும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லிகிட்டே போவாள். அப்பா வந்து உன்னையும் என்னையும் பிரிச்சிட்றேன்னு சொல்கிறாரு, நீ இப்படியே சண்டித்தானம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னை வித்துறேன், என்னையும் உன்னையும் பிரிச்சிட்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு, பாரு நீ அடங்கிப்போ அப்படின்னு சொல்லிகிட்டே போவாள். ஒரு குறிப்பிட்ட இடம் அப்படியே போய்கிட்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு பாடும். இதுக்கு முன்னாடி வந்து கோயிலில் ஒரு குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு நேர்த்தி விடுவாங்க. அந்த இடத்துல எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த புள்ள வந்து நின்று மனசுருகி வேண்டிகிட்டு இருப்பாள். சூரி பார்ப்பார், எல்லாம் அவங்கள பார்ப்பாங்க. சரி பரவாயில்ல வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதாவது அவள் வந்து என்னையும் என்னோடய காதலையும் சேர்த்து வைங்கன்னு வேண்டான்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதை மன்னித்து சரி பரவாயில்ல நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவார். ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல வந்து ஒரு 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 சீர் வயசுக்கு வந்த நிகழ்ச்சியில் பாட்டு பாடிட்டுருக்கோம். அதில் ஒத்தையடி பாதையிலங்கிற பாட்டு பாடிட்டுருக்கோம். ஒரு சின்ன பையன் வந்து அதை பாடுவான், முணுமுணுப்பான் அந்த ஆட்டோவில். ஆனால் அது பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணாது. ஆனால் இந்த ஹீரோயின் அந்த பாட்டை முணுமுணுக்கும் பொழுது எங்கிருந்தோ ஒரு கோபம் வந்து நம்ம சூரிக்கு வரும். அடி பின்னிடுவார். அங்கே சுற்றி இருக்கிற அத்தனை பேரையுமே அடிப்பார். உங்கள் வீட்டடி எங்கள் வீட்டடியில் சரியான அடி. அங்கே இருக்க வயசானவங்க, சின்னவங்க, இந்த புள்ள எல்லாத்தையும் அந்த கோபத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக காட்டியிருப்பார் சூரி. என்னன்னா, அவ்வளவு காதலை நான் உன் மேலே வச்சுருக்கேன், ஆனால் உன்னோட காதல் வந்து வேற ஒருத்த மேலே இருக்கே அப்படின்ற அந்த கோபம் அதில் வெளிப்படும். அதாவது அந்த டைரக்டர் செஞ்ச மிகப்பெரிய விஷயம், அதாவது இவருக்கு அந்த புள்ள மேலே எவ்வளோ ஒரு அபாரமான காதல் அப்படின்னு அதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பார். ஸோ அப்படியே மெல்ல மெல்ல நடக்கக்கூடிய சங்கதிகளெல்லாம் முடித்து நேராக அங்கே மந்திரவாதிகிட்ட போயிடுவாங்க. மந்திரவாதிகிட்ட போனவுடனே ஒரு மந்திரவாதி வந்து மருந்து எடுக்கிறேன்னு சொல்லி சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பார். இதை சூரியன் நல்லா பார்த்துக்கிட்டே இருப்பார். டக்குன்னு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியை வாங்கி கழுத்து அறுத்து ஒரு தூரத்தில் போடுவார். அது பட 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 படன்னு அடிக்கும் பொழுது சூரியோட ஃபேஸ் ரியாக்ஷன் காட்டுவாங்க. அப்படியே ஒரு மெல்ல இல்லாமல் பின்னாடி போய் ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு நின்றுட்டுருப்பார். அடுத்து நீங்கள் தான்ப்பா வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து ஹீரோயின் நிற்பாங்க. ஏய் நீ வாப்பா வாப்பான்னு சொல்லுவாங்க. சூரியோடைய ஃபேஸ் ரியாக்ஷனை நல்லா காட்டுவாங்க. அது ஒரு சின்ன மாறுதலை கொடுப்பார் சூரிய. ரொம்ப அற்புதமாக செஞ்சுருப்பார். அவ்வளவு முரட்டுத்தனமாக தன்னோட முடிவில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தவர் அப்படியே மெல்லமாக அந்த ஃபேஸில் ஒரு மாற்றம் வரும். இவ்வளவு பண்ணி அந்த பிள்ளைய வந்து நாம் கல்யாணம் பண்ணணுமா, அந்த புள்ள பிடிச்சவனோடவே போகட்டுமே, அவன் மேலே இருக்க அந்த காதல் வெளிப்படும். அதாவது அவன் பிடிச்சவனோடவே போகட்டுமே, நம்ம வந்து ஏன் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சு அந்த கோழிக்கு ஏற்பட்ட நிலை தானே கழுத்தறுத்து நம்ம அவளை போட்டு கட்டுப்பாடு வச்சுருக்கணுமா, அவன் நல்லபடியாக பிடிச்சவன் கூடவே போகட்டுமே அப்படின்னு சொல்லி அவரோட ஃபேஸில் ரியாக்ஷன் தெரியும். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாபென் வந்து ரொம்ப அமைதியாக வருவாங்க. அதாவது அவங்க வந்து அவங்க காதலில் வைராக்கியமாக இருப்பாங்க. சூரி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட காதலில் வந்து அவரும் வைராக்கியமாக இருப்பார். ஆனால் அவர் காட்டுற விதம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ஆனால் இதில் யாரோட காதல் மிக பெருசுன்னா சூரியோட காதல் தான் மிக பெருசுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நம்ம ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த கதைக்குள் கதை சொல்லும் யுக்தி லுஜோஜோ பெலிசேரி, அதாவது சுருளி, நண்பகல் நேரத்து மயக்கம்னு சொல்லி மலையாள படங்கள் நிறைய எடுத்தவர். அவருடைய யுக்தி என்னென்னா, மேலாக ஒரு கதை இருக்கும், பின்பகுதியில் இன்னொரு கதை இருக்கும். உதாரணத்துக்கு நண்பகல் நேரத்து மயக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு பேய் பிடிச்ச அந்த கிராமத்தில் வந்து அவன் மாதிரியே நடப்பான், போயிட்டே இருப்பான். இது ஒரு லேயர் கதை. பின்னாடி வந்து நம்ம தமிழ் படங்களில் வரக்கூடிய பழைய பாடல்கள், பழைய வசனங்கள் போடும். அதை ஆழமாக கவனிச்சோம்னா ஏன் அவன் ஏன் இறந்து போனான், ஒருத்தன் இறந்து போனான், அவனை கொன்னுட்டாங்களா, ஏன் கொன்னாங்க, எதுக்காக வந்து இவன் இங்கே வந்திருக்காங்கிறத அந்த பின்பகுதியில் இருக்கக்கூடிய டைலாக்ஸை பார்த்தா நம்ம டீகோட் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் நீங்கள் ஆழமாக கொட்டுக்காளியை பார்த்தீங்கன்னா அடடே இப்படி ஒரு அற்புதமான கதையா அப்படின்னு சொல்லி நீங்கள் அசந்து போவீங்க. ஸோ நீங்கள் இன்னொரு முறை பார்க்கும் பொழுது அந்த செகண்ட் லேயரை பாருங்கள். நன்றி, வணக்கம்.